அடுத்து வேலி ஓரம் மரப்பயிர், இடையில சந்தன மரம், வேலி ஓரம் மகோக்கனி, ஆப்பிரிக்கன் தேக்கு, வேங்க, ரோசுட்டு, கருங்காலி, கொஞ்சம் மலைவேம்பு, எல்லா பயிர்களையும் வேலி ஓரம் கொண்டு வந்து ஆப்பிரிக்கன் தேக்கு, மகோக்கனி எல்லாம் வேலி ஓரம் ஏழு அடிக்கு ஒண்ணு போடுங்க, ஆறு அடி ஏழு அடிக்கு ஒண்ணு. இடையில வர வரப்புகள்ல வந்து வெள்ளை சந்தனம் போடுங்க. உள்ள வந்து நீங்க கண்டிப்பாக வெள்ளை சந்தனத்தை தவிர்த்து வேற எந்த மரப்பயிர்களும் தென்னை மரத்துக்கு மேல நிழல் விழக்கூடாது. தென்னை மரத்தினுடைய நிழல்ல தான் சந்தன மரம் வளரும். சந்தன மரம் வேகமா வளராது, மெதுவா தான் வளரும். அதனால தென்னை மரத்துக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட பாதிப்பு கிடையாது வெள்ளை சந்தனம் வைக்கிறதுல. இப்படி பண்ணுனா இருபது வருஷத்துக்கு பிறகு இந்த பத்து ஏக்கரம் பல கோடிக்கணக்கான ரூபாய்க்குள்ள வருமானம். ஆப்பிரிக்கன் தேக்கு, ரோசுட்டு, தேங்காய், குமிழ் தேக்கு, கருங்காலி எல்லா மரக்கன்றுகளும் விவசாயிகளுக்காக வீரியமான கன்றுகளை நடவு செய்யறது. நாங்களே வளர்த்து கொடுக்கிறோம். லட்சக்கணக்கான கன்றுகள் பசுமை பூமியில இருக்கு. நீங்க நேரடியா வந்து வாங்கிட்டு போக, இதெல்லாம் கொரியர்ல அனுப்ப முடியாது.